இந்த ஃபோட்டோவில் ஒபாமா ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி தெரிகிறார். இப்போது உங்கள் மொபைலை இல்லை லேப்டாப்பை அப்படியே திருப்பி இன்வெர்ட் பண்ணி தலைகீழ வச்சு பாருங்கள். இப்போ எப்படி தெரிகிறாரு? டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? வணக்கம், நான் krishnaraaj. இந்த எஃபெக்ட்டுக்கு பேர் தாட்சர் எஃபெக்ட் அப்படின்னு பேர். இது ஒன்றும் புது விஷயம் இல்லை, ஒரு கைண்ட் ஆஃப் ஆப்டிக்கல் இல்யூஷன் தான். இதை முக்கியமாக ஏன் இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம இதை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஆப்டிக்கல் இல்யூஷன்ஸ் மூளையில் எப்படி க்ரியேட் ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த எஃபெக்ட்டுக்கு மறுபடியும் வருவோம். ஆப்டிக்கல் இல்யூஷனுங்கிறது ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க, உங்கள் கண் ஒரு விஷயத்தை பார்க்குது, அதை எலக்ட்ரிக் இம்பல்ஸாக மூளைக்கு சிக்னல்ஸாக கொடுக்குது. இப்போது இந்த கண்ணும் மூளையும் பேசக்கூடிய அந்த மொழி இருக்கு இல்லையா, அந்த மொழியில் சில கம்யூனிகேஷன் கேப்ஸ் இருக்கும். நான் வந்து ஃபன்னுக்காக சொல்லலை, நிஜமாக ஃபேக்டை சொல்கிறேன். அந்த மொழியில் சில கம்யூனிகேஷன் கேப்ஸ் இருக்கும். இந்த கம்யூனிகேஷன் கேப்னால மூளை அதை வேறு மாதிரி இன்னும் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இன்டர்பிரட் பண்ணிக்குது. இப்போ நீங்கள் பார்த்த அந்த ஃபோட்டோவில், நான் திரும்பவும் அந்த ஃபோட்டோவை போடுறேன் அப்புறமா. ஸோ நீங்கள் இப்போ இந்த பார்த்த அந்த வீடியோவோட தொடக்கத்தில் நீங்கள் பார்த்த அந்த ஃபோட்டோவில் ரெண்டு பக்கமும் அந்த பிக்சர் இன்வெர்ட் ஆகிருந்தப்போ ரெண்டு பிக்சர்லேயும் ஒபாமா ஒரே மாதிரி தெரிஞ்சார். திரும்ப தலைகீழ வச்சு பார்க்கும்போது அந்த பிக்சர் ரைட் சைடில் இருக்கிற பிக்சரில் அந்த லிப்ஸ், நோஸ், ஐஸ் இதெல்லாம் வந்து மிஸ் பொசிஷன் ஆகிருந்தது, மேல் பொசிஷன் ஆகிருந்ததுங்கிறது நம்ம உடனடியாக தெரிஞ்சுக்கிட்டோம். இதற்கு காரணம் நம்மளுடைய கண்களுக்கும் மூளைக்கும் உள்ள தொடர்பில் இருக்கக்கூடிய சில கேப்ஸ். கேப்ஸ்னால் ஃபிசிக்கல் கேப்ஸ் இல்லை, சில இன்டர்பிரிட்டேஷன் கேப்ஸ். நான் அதை தான் கம்யூனிகேஷன் கேப்ஸ்னு சொன்னேன். இது மாதிரி நியூமரஸான நமக்கு புரியாத மிஸ்டீரியஸான வகையில் மூளை வேலை செய்யுது. இப்போது சில பேர் சொல்கிற எல்லாத்தையுமே, இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியலை பார்த்தேன்னு சொல்கிறதோ, யூஎஃப்ஓஸை பார்த்தேன்னு சொல்கிறதோ, வானத்தில் க்ளவுடில் பேட்டர்ன்ஸை பேரடோலியான்னு சொல்கிறோம், க்ளவுட்லேயோ இல்லை நிலாவில் சில பேட்டர்ன்ஸை பார்த்தேன்னு சொல்கிறதோ, இது எல்லாமே முழுக்க முழுக்க பொய்ன்னு நம்ம சொல்லிட முடியாது, சயின்ஸ்னால எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரியான விடை தெரியாத மர்மங்கள் தான். இதையும் ஏன் சார் நீங்கள் மர்மம்னு சொல்கிறீங்க? ஏன்னா பிரெயினுக்கு இந்த இன்டர்பிரிட்டேஷன் ஏன் மிஸ்இன்டர்பிரிட்டேஷனாக போகுது அப்படிங்கிற கேள்விக்கு பதில் இல்லை. சயின்ஸ் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் இது முழுக்க முழுக்க ஒரு கேப்னால. நம்ம இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், என் ஆப்போசிட்டில் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க நான் ஒரு ஹாஃப் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே அவங்க என்னை பேச விடாமல் அவங்க ஒன்று பேசுகிறாங்க, மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க, இல்லை அசியூம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் பிரெயினுக்கும் ஐஸுக்குமான இது. ஐஸ்க்கும் பிரெயினுக்கும் மட்டும் இல்லை, இதே மாதிரி ஆடிட்டரி இல்யூஷன்ஸும் இருக்குது. அதாவது நம்ம ஒன்று கேட்போம், அது நமக்கு வேறையாக நமக்கு புரியும். இதை தான் நம்ம ஆடிட்டரி ஹாலுசினேஷன், ஆடிட்டரி இல்யூஷன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ஒரு விஷுவல் இல்யூஷன் தான் இந்த தாட்சர் எஃபெக்ட். மார்கரெட் தாட்சர் அப்படிங்கிற ஒரு பெண்மணியினுடைய பெயரில் இந்த எஃபெக்டை முதல் முதல்ல டெமான்ஸ்ட்ரேட் பண்ணப்பட்டது. இது வந்து யூகேவினுடைய ஒரு பிரைம் மினிஸ்டராக இருந்த ஒரு பெண்மணி இவங்க. ஸோ இவங்களுடைய பெயரில் இது எஃபெக்டை டெமான்ஸ்ட்ரேட் பண்ணதால் இன்றளவும் இது தாட்சர் எஃபெக்ட்னு பார்க்கப்படுது. இந்த தாட்சர் எஃபெக்டை பொறுத்த வரைக்கும் ஆட்டிசம் இருக்கிற குழந்தைங்களுக்கு, ஆட்டிசம் அப்படிங்கிறது தமிழில் சொல்லணும்னா கற்றல் கேட்டல் குறைபாடு. இந்த ஆட்டிசம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த ஆட்டிசம்னுடைய லெவலை மெஷர் பண்ணக்கூடிய ஒரு பேராமீட்டராகவும் இந்த டெஸ்ட்டை, அதாவது இந்த தாட்சர் எஃபெக்ட் டெஸ்ட்டை பண்ணுவாங்க. சரி, அப்போ நான் இந்த வீடியோவை பார்த்தேனே, இந்த ஃபோட்டோவை நான் பார்த்தேனே, எனக்குமே அப்படி தானே தெரிஞ்சிச்சு, எனக்குமே வந்து நான் பார்க்கும்போது கரெக்டாக தெரிஞ்சிச்சு, திருப்பி பார்க்கும்போது இந்த மாதிரி தெரியுது, அப்போ எனக்கு ஆட்டிசம் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லலாம். ஆட்டிஸ்டிக் சில்ட்ரனுக்கு இந்த பிக்சர் பர்செப்ஷன் டோட்டலி வேறையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே இன்னும் டீட்டெயில்டாக நான் போகலை, நான் அதை பற்றி நான் இங்கே இந்த வீடியோவில் சொல்ல வரலை. சிம்பிளாக இந்த மாதிரி இயற்கையிலே ஏற்படக்கூடிய விஷயங்களை நாம் மர்மம்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்னென்னா அதுக்கான பதில் நமக்கு தெரியலை அப்படிங்கிறது மட்டும்தான். இந்த மாதிரி விஷயங்களை டயக்னோஸ்டிக் வேல்யூஸாக, அதாவது ஒரு வியாதி இல்லை ஒரு குறைபாட்டுக்கு, ஒரு டிஃபெக்ட்டுக்கான ஒரு அதை கண்டுபிடிக்கிறத, அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கான ஒரு டூலாக பயன்படுத்துகிறாங்கங்கிறதும் இங்கே நான் இன்ஃபர்மேட்டிவாக சொல்ல விரும்பினேன். இது மாதிரியான யூனிக்கான புது சிந்தனை தூணும் காணொலிஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. இதை பற்றி, இந்த தாட்சர் எஃபெக்ட் பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமா, இல்லை இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஹவுஸ் your feeling? இதை பற்றி நீங்கள் இதை பார்த்துட்டு கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக போய் கூகுள் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கமெண்ட்ஸ்க்காக எப்போதுமே வரவேற்கிறேன். நன்றி. இன்னொரு சிந்தனை தூண்டும் காணொலி சந்திப்போம். நன்றி.